Arul Tharum Mahaperiyava சரணம். நமஸ்காரம். அருள் தரும் மகாபெரியவா குரூப்பில் இருக்க அனைவருக்கும் என் நமஸ்காரம். Nalini Karthikeyan from Melbourne, Australia. இந்த வருஷம் நான் கலந்துண்ட பிக்ஷா வந்தனம் எக்ஸ்பீரியன்ஸை உங்களோடு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஒரு ஒரு வருஷமும் யோசிக்கிறது, எப்படியாவது இந்த வருஷம் நாம் கலந்துக்கணும் கலந்துக்கணும்னு. பெரியவா அனுகிரகத்தால் இந்த வருஷம் நான் கலந்துக்கிற பாக்கியம் கிடைச்சது. பிக்ஷாவந்தனம் டேட்டு இடமெல்லாம் தெரிஞ்ச பிறகு, நம்ம குரூப் அனௌன்ஸ் பண்ண பிறகு தான் நான் என் ட்ரிப்பையே ஃபைனலைஸ் பண்ணேன். ஸோ செகண்ட் அன்னைக்கே நான் திருப்பதி வந்துட்டேன். முதல் நாள் இது வரைக்கும் நான் பாலப்பெரியவா தரிசனம் பார்த்ததில்லை, எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. ஸோ என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் நான் வரப்போ ஜீரோ, ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை. நம்ம குரூப்போடு இருந்து அவர் பூஜை பண்ணுறத தூரம் இருந்து பார்க்க முடிஞ்சால் சந்தோஷம், அதுவே லைஃப்பில் பெரிய பாக்கியமாக நினச்சிப்பேன். இதுதான் நான் நினச்சிருந்தேன். உண்மையாக எனக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸும் கிடையாது நான் வரும்போது. செகண்ட் அன்னைக்கு வந்ததும் நான் வந்து நம்ம குரூப்பில் முதல் சீனிவாசன் சார், விஜயலக்ஷ்மி அவங்கள தான் மீட் பண்ணினேன். சாயந்தரம் சேர்ந்து மண்டபத்துக்கு போனோம். இது வந்து எப்படி இருந்ததுன்னா, நம்ம ஆற்றுல ஒரு கல்யாணம் வச்சுட்டு ஒவ்வொருத்தராக வரான்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம் பாருங்க, அதே மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது எனக்கு இவங்களை பார்க்குறச்ச. வந்ததும் நாங்கள் சாயந்தரம் கிளம்பி பாதுகா மண்டபம் போனோம். அப்போ போகிறச்ச விஜயலக்ஷ்மி மாமி பாவாடை தைச்சுட்டு இருந்தாங்க திரிபுர சுந்தரிக்கு. அது ஏதோ பாதியிலேருந்து அது மிச்சத்தை கம்ப்ளீட் பண்ணணும், நம்ம குரூப் சார்பாக நம்ம பிக்ஷாவந்தனம் அன்னைக்கு சாத்துறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அப்போது ஒரு மாமி வந்து அதை முடிச்சிடலாமே, வாங்கோ எங்கள் ஆற்றுக்கு, இங்கே வந்து அந்த பாவாடையை முடிச்சிடலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்போ விஜயலட்சுமி போகிறச்ச நானும் கூட போனேன். சீனிவாசன் சார் மடத்துக்கு போயிட்டார்.
போன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஃபோன் வந்தது சார்கிட்ட இருந்து, வாங்க வாங்க பெரியவா பெரியவா பார்க்கறதுக்கு உத்தரவாயிருக்கு வாங்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரி, நாங்கள் பாதி பண்ணிட்டு இருந்த பாவை அப்படியே விட்டுட்டு வேக வேகமாக வந்தோம். வந்தால் எனக்கு என்ன என்ன சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவர் அந்த ரூமில் இருந்தார் பெரியவா. எனக்கு தரிசனம் பண்ணி உங்களுக்கு தரிசனம் பண்ணி வைக்கிறேன் வாங்கோ அப்படின்னு ஸ்ரீனிவாசன் சார். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுத்து. அந்த ரூம்குள்ளே போய் பெரியவா ரொம்ப பக்கத்தில் நின்று அவரை பார்க்குற அந்த தரிசனம் கிடைச்சதே எனக்கு அது எத்தனையோ ஜென்மத்து பாக்கியமாக இருந்தது. நம்ம குரூப் சார்பாக எல்லாம் நம்ம செய்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார் ஸ்ரீனிவாசன் சார். அப்போ அதை சொல்லி முடிச்சுட்டு என்னையும் அறிமுகப்படுத்தி வச்சார். இது வந்து என் லைஃப்பில் என்னால் மறக்க முடியாத ஒரு விஷயம். நான்லாம் வந்து ஒரு ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு தான் வந்தேன். பூஜையை பார்த்தா பெரிய விஷயம்னு வந்தேன். எனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சு இவ ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருக்கா அதெல்லாம் சொல்லும்போது பெரியவா இப்படி பார்த்தா இருப்பாருங்க. எனக்கு அந்த பார்வை என்ன சொல்லுறது, அது வந்து it goes right into your soul பாருங்க. கண்ணை பார்க்கவே முடியல. இன்னொன்று ஏதோ பேசுறதுக்கு வாய் எடுக்கிறேன்னு வார்த்தையும் வரலை. எனக்கு தொண்டையெல்லாம் அடைச்சிருச்சு, ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு. என்ன பெரியவா இங்கே இருக்காரு கிளம்புறச்சா, நான் முன்னாடியெல்லாம் யோசிப்பேன், பெரியவா தரிசனம் கிடைச்சா பெரியவா கிட்ட நம்ம இது பேசணும், அது பே இது கேட்கலாம், இதை பற்றி சொல்லணும் அப்படின்னு. ஒரு வார்த்தை வரலை. அவரோட பார்வை அத்தனை தீர்க்கமான பார்வை. அந்த பார்வை ஒன்றே போதும் பாருங்க பல ஜென்மத்துக்கு. அந்த பார்வை பார்த்தோன்னே எனக்கு பேச்சு வரலை, ஒன்றும் வரலை, தொண்டையெல்லாம் அடைச்சிருச்சு, ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுத்து. எனக்கு என்ன சொல்லணுன்றது கூட ஒன்றுமே தோணலை. ஸோ அப்படி ஒரு தரிசனம் கிடைச்சது, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அது என்ன சொல்ல வார்த்தையில் சொல்ல முடியல. அதை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதை ஃபீல் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் பாருங்க. அவரை பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு அன்னைக்கும் அவரை பார்த்து பேசுகிற பாக்கியம் கிடைச்சது. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதுதான் என்னோட ஃபஸ்ட்டு விசிட்டு, பெரியவாவை பார்க்கறது அதுதான் என்னோட ஃபஸ்ட்டு விசிட்டு. அவரை பார்த்து பேசுகிற பாக்கியம். ஆனால் உண்மையாக அன்னைக்கு ஸ்ரீனி மிஸ்டர் ஸ்ரீனிவாசனால் மட்டும்தான் அது சாத்தியமாச்சு. இல்லைன்னா என்னால் பார்த்தே இருந்திருக்க முடியாது. அன்றைக்கி அழைச்சிட்டு போய் அப்படி ஒரு தரிசனம் இருந்தது. எனக்கு அந்த ஒரு தரிசனமே அன்றைக்கி நாள் பூரா யோசிச்சுட்டு இருந்தேன். இன்னும் ஊருக்கு வந்தும் எனக்கு அது ஒன்றே கண்ணில் நிற்கிறது. அவ்வளோ ஜோராக ஒரு தரிசனம் கிடைச்சது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் அதுதான் நாம் காலையில் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பார்க்கறதுக்கு வந்தோம். அவ்வளோ ஜோராக இருந்தது. இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. யுவ பெரியவா பூஜை பண்ணினா, பாலப்பெரியவா பூஜை பண்ணினா சாயந்தரம், அதுவும் அந்த ஈவினிங்கில் அந்த விளக்கு வெளிச்சத்தில் அவள் பூஜை பண்ணுறதை நம்ம கிட்ட நின்று பார்க்குற ஒரு காட்சி அப்பா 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 அவ்வளோ ஜோராக இருந்தது. என்னால் அது என்ன சொல்கிறது, வேர்ட்ஸ் டசன்ட் டூ ஜஸ்டிஸ் பாருங்க. நான் மனசில் வச்சுருக்கிறது என்னால் அப்படியே சொல்ல வர மாட்டேங்கிறது. அது சொன்னாலும் அதுக்கு ஜஸ்டிஸாக இல்லை. அது உண்மையாக அது வந்து ஒவ்வொருத்தரும் அங்கே இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாலொழிய அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதோ அடுத்தவா எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லி நம்ம கேட்குறது அவ்வளோதான் முடியுமே தவிர அந்த ஒரு அந்த ஒரு ஃபீலிங் வந்து நேரில் இருந்து பார்த்தாதான் அது தெரியும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது வந்து ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோ நன்னா இருந்தது. அடுத்த நாள் நம்ம பிக்ஷாவந்தனத்துக்காக இது ஒரு தடவை இல்லை, இந்த விசிட் வந்து பல தடவை பெரியவா தரிசனம் கிடைச்சது, பெரியவாவை பார்த்து பேசுகிற பாக்கியமும் கிடைச்சது. அதுவே நான் ரொம்ப ஏதோ செஞ்ச பூர்வ ஜென்மம், அதுவும் நான் செஞ்ச புண்ணியமாக தெரியல, எங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி யாராவது செஞ்ச புண்ணியத்தில் நான் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். அடுத்த நாள் இதே மாதிரி நாங்கள் தேர்டு பூஜைக்கு காலை காத்தால வந்து எல்லா பூஜையெல்லாம் பார்த்தோம், செஞ்சோம். ரொம்ப ஜோராக இருந்தது, அவ்வளோ நல்லா இருந்தது. பை ஃபோர்த் வந்து நம்ம குரூப்பில் இருக்கவா எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டா. அன்னைக்கு அன்னைக்கும் காத்தால தேர்ட் அன்னைக்கு ஆக்சுவலாக நாங்கள் நிற்கிறச்ச யுவ பெரியவா தரிசனமும் கிடச்சிது. அவர் பக்கத்தில் நின்று பார்த்து பேசுகிற ஒரு பாக்கியமும் கிடச்சிது. அதுவும் அவ்வளோ ஜோராக இருந்தது பாருங்கோ, ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம். அப்புறம் அடுத்த நாள் நம்ம குரூப்பில் இருக்கவாலாம் மெதுவாக வர ஆரம்பித்தா. நான் ஜூமில் தான் பார்த்துருக்கேன். அதுவும் because of the time difference என்னால் எல்லா ஜூம் கால்லையும் நான் கலந்துக்கிறதும் இல்லை. அப்படியுமே எனக்கு அவெல்லாம் பார்க்கறதுக்கு ஏதோ ரொம்ப வருஷம் பரிச்சயமானவ மாதிரி இருந்தது. கல்யாணத்துக்கெல்லாம் ஒவ்வொரு சொந்தக்காராக வரா, எல்லாரையும் பார்த்து பேசுகிறோம், அந்த ஒரு சந்தோஷம் இருந்தது. உண்மையாக எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இவங்களை பார்க்குறேன் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸே வரலைங்க. எப்படின்னா எல்லாம் ஒரு குடும்பம், எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்திருக்கோம், எல்லாரும் அங்கே சேர்ந்துருக்கோம், ஒவ்வொருத்தராக ஊர்லேருந்து வந்துட்டுருக்கா, இந்த ஃபீல் தான் இருந்தது எனக்கு. ஒவ்வொருத்தர்கிட்ட பார்த்து பழகும் போதும் இதுதான் மனசில் நிறைஞ்சி இருந்தது. அவ்வளோ நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு ஒவ்வொருத்தராக வரச்ச. ஃபோர்த் அன்னைக்கு அதே மாதிரி நம்ம பிக்ஷாவந்தனத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அவருக்கு ஆர்த்தி எடுக்கிற ஒரு பாக்கியமும் எனக்கு கிடைச்சது பிக்ஷாவந்தனம் அன்னைக்கு. ஹேமா மாலினி மாமி விளக்கு எடுத்துன்னு வந்தா. நம்ம குரூப் சார்பாக முதல் நாள் போய் அவரை அழைச்சோம். அழைக்கும் போதும் ஒரு ஒரு முறையும் அவர் பார்வை நம்ம மேலே படும்போது நம்ம கண்ணு நேராக பார்க்க முடிய மாட்டேங்கிறது. அப்படியே அதை அவரோட கண்ணு பார்க்குற ஒரு சக்தி இல்லை, ஈஸ்வரனோட சொரூபமானது கண் எப்படி பார்க்கறது, பார்க்கவே முடிய மாட்டேங்கிறது. அதனால் நமக்கு வந்து எனக்கு தான் வந்து ரொம்ப தடுமாற்றமாக இருந்தது. அவர் பார்வை அப்படி ஒரு தீர்க்கமான பார்வை. சொன்ன மாதிரி அந்த பார்வை ஒன்றே போதும். அது பார்க்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸும் அப்படி ஒரு மனநிறைவு கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸு.
என்னோட அப்போது என்னோட டாட்டரோட ஜாதகமும் எடுத்துகிட்டு வந்தேன். அவர் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை முடிஞ்சு சீனிவாசன் சார் அந்த ஜாதகத்தையும் வச்சு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குகிற பாக்கியம் கிடச்சிது. குங்குமம் அக்ஷதை எல்லாம் தந்து அது ஒரு சந்தோஷமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்க. இதில் நான் என்ன சொல்லணும்னா, இதில் மெயினாக சீனிவாசன், விஜயலக்ஷ்மி எல்லா கோஆர்டினேட்டர்ஸும் அவ்வளோ ஜோராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தா. இதில் நான் போய் அங்கே உட்காந்து தரிசனம் பண்ணி பூஜையை பார்த்தது ஒன்று தான் நம்மளோட என்னோட பங்காக இருந்தது. எல்லாம் அவ அவ்வளோ நல்லா அந்த சீர் வைக்கிற மாதிரி நம்ம குரூப் சார்பாக எல்லாத்தையும் அங்கே வச்சு அது பார்க்கறதுக்கே அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது. அந்த ப்ளவுஸ் பிட்டு தாம்பூலம் ஆகட்டும், பழங்கள் ஆகட்டும், காய்கறி ஆகட்டும், இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. அன்னைக்கு ஒரு ஒரு தடவையும் எனக்கு நான் இங்கே என்ன ஒன்று ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணணும்னாங்க, சீனிவாசன் சார் வந்து பல பேரை அழைச்சிட்டு போய் தரிசனம், நம்ம குரூப்பில் இருக்கவால அழைச்சிட்டு போய் தரிசனம் பண்ண வச்சார். இது என்னன்னா, இங்கே நான் என்ன ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா, அவரோட அந்த ஒரு செல்ஃப்லெஸ் ஆக்ட் பார்த்தேன். தான் தரிசனம் பண்ணாட்டியும் கூட வந்தவாளுக்கு தரிசனம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஓடி ஓடி எல்லாருக்கும் பெரியவா தரிசனம் பண்ண வச்சார் பாருங்க. அது வந்து என்னால் மறக்கவே முடியாது. பல தடவை அங்கே பெரியவா அங்கே வேலை சிப்பந்திகள் எல்லாம் வந்து இங்கே நிற்காதீங்கோ, அங்கே நிற்காதீங்கோ, இப்போ வராதீங்கோ, அப்போ வராதீங்கன்னுலாம் சொல்கிறா. ஆனாலும் இவர் அதை மீறி நம்மளை அழைச்சின்னு போய் பெரியவா கிட்ட இவங்க இவாளுக்கு நம்ம குரூப்பில் வந்தவாளுக்கு நம்ம தரிசனம் பண்ணி வைக்கணும்னு அழைச்சின்னு அழைச்சின்னு ஓடினார் பாருங்க. கண்டிப்பாக இது எல்லாரும் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னா அது ஒரு கொஷின் மார்க்கு தான். சில சமயம் இந்த சிப்பந்திகள் வந்து இங்கே வராதிங்க அங்கே வராதிங்கன்னும் போது சட்டுன்னு நமக்கு ஒரு பயம் வந்து தள்ளி நின்றுக்கிறோம். ஆனால் இவர் அதையும் மீறி நம்மளை அழைச்சின்னு போய் எல்லாருக்கும் தரிசனம் பண்ணி வச்சது என் லைஃப்பில் மறக்கவே முடியாது. அதுக்கு நான் என்னென்னைக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஸ்ரீனிவாசன் சாருக்கு. ஓடி ஓடி நம்ம குரூப் சார்பாக எல்லாருக்கும் தரிசனம் பண்ணி வச்சார். அவ்வளோ நல்லா இருந்தது. யுவ பெரியவா தரிசனம், பாலப்பெரிவா தரிசனம், இது ஒன்று ஒன்றும் நாம் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினாதான் தெரியும். அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. நம்ம பிக்ஷாவந்தனம் அன்னைக்கு உண்மையாக நம்ம மாற்று கல்யாணம் மாதிரி தான். அவ்வளோ ஜோராக இருந்தது, அவ்வளோ நல்லா இருந்தது. அதுலேயும் வந்து நாங்கள் லைனில் நின்றுட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சங்கல்பம் பண்ணினா பாருங்க, அப்பா அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, நான் சொல்கிற மாதிரி வேர்ட்ஸ் வந்து டசன்ட் டூ ஜஸ்டிஸுங்க. நான் எத்தனை வேணால் சொல்லலாம், ஆனால் அந்த உண்மையாக அங்கேருந்து அதை ஃபீல் பண்ணும்போது தான் நமக்கு வந்து எவ்வளோ பிளெஸ்டு இந்த குரூப்பில் நாம் இருக்கோம், எவ்வளோ பிளெஸ்டு இங்கே வந்து இந்த பார்க்குற பாக்கியம் கிடச்சிருக்கே, அதெல்லாம் நினைக்கும் போது Just no words to express. உண்மையாக அந்த குரூப்பில் நாம் நின்றுட்டு இருந்த சங்கல்பத்துக்கு நின்றுட்டு இருக்கப்ப மடத்துலேருந்து வந்து காய்கறி எடுத்துகிட்டு போனான். பெரியவா பிக்ஷைக்கு அன்னைக்கு காய்கறி எடுத்தா. நிறைய பேர் அன்னைக்கு பிக்ஷாவந்தனம் வச்சுருந்தாங்க. ஆனால் இவர் வந்து ஸ்பெசிஃபிக்காக அன்னைக்கு ரெண்டு பெரியவா பிக்ஷைக்கு நம்ம குரூப்பில் இருந்த காய்கறி எடுத்துகிட்டு போனா பாருங்கோ பெரியவாக்கு இன்னைக்கு சமைக்கிறதுக்குன்னு. அது பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது உண்மையாக. ஐயோ நம்ம வச்சது பெரியவா எடுத்துட்டாரு, இந்த நம்ம இதுலேருந்து நம்ம குரூப் சார்பாக வச்ச காய்கறியிலேருந்து அன்னைக்கு பிக்ஷை பண்ணுறதுக்கு பெரியவாக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களே அப்படின்னு அது பார்க்கறதுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. அவ்வளோ மனநிறைவு தந்தது. ஒவ்வொருத்தருக்கும் தனியாக சங்கல்பம் பண்ணி அன்னைக்கு அப்புறம் ஆதிசங்கரோட பாதுகா பூஜை, அது சொல்வதற்கு வார்த்தையே இல்லை. இதெல்லாம் நாம் தனியாக வந்திருந்தாலும் இதெல்லாம் பார்த்துருப்போமா பண்ணியிருப்போமான்றது வந்து ரொம்ப சந்தேகம் தான் பாருங்க. மேபி கும்பலில் தள்ளி நின்று பூஜை பார்த்துட்டு போயிருப்போம்னு நினைக்கிறேன், தெரியலை எனக்கு அது கூட. ஏன்னா அன்னைக்கு இருந்த கும்பலுக்கு வந்து தள்ளி இருந்து கூட பார்க்க முடிஞ்சிருக்குமான்னு தெரியலை, அவ்வளோ கும்பல் இருந்தது. அதுலேயும் பாதுகா பூஜை பண்ணுற ஒரு பாக்கியம் கிடைச்சதெல்லாம் வந்து உண்மையாக நம்ம A T M குரூப்போடு வந்ததால், ஸ்ரீனிவாசன் சார் விஜயலட்சுமி ஆர்கனைஸ் பண்ணதால், கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாம் இதில் ஹெல்ப் பண்ணினதால் நடக்க முடிஞ்ச ஒரு காரியம் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா இதெல்லாம் சாத்தியமானே உண்மையாக எனக்கு தெரியலை ஆனஸ்டாக. இன்னொன்று இதில் ஸ்பெஷல் மென்ஷன் நம்ம எல்லா கோஆர்டினேட்டர்ஸையும் சொல்லணும். ஹேம மாலினி ஆகட்டும் எல்லாரும், அதாவது என்ன சொல்கிறது, அதான் முதலே சொல்லிட்டேனுங்க. அதாவது இவெல்லாம் வந்து நான் ஃபோனில் பேசி ஃபோனில் கூட பேசுனதில்லை, வாட்ஸ்அப் மெசேஜில் அனுப்பியிருக்கேன், ஜூமில் பார்த்துருக்கேன். ஆனால் நேரில் பார்க்குறது அதுதான் முதல் தடவை. அந்த நேரில் பார்க்குறச்சே எத்தனையோ வருஷ பந்தம் இருந்த மாதிரி நாங்கள் பேசிக்கிட்டது, எல்லாரும் அப்படி பழகுனது வந்து என்ன சொல்கிறது, அந்த ஒரு அட்டாச்மெண்ட் வந்து புதுசாக யூஸ்வலாக புதுசாக பார்க்குறவகிட்ட நம்ம அப்படி சட்டுன்னு அட்டாச் ஆகிட மாட்டோம். ஆனால் இந்த குரூப்பில் இருக்க அத்தனை பேரோடையும் ஒரு பயங்கர ஒரு அட்டாச்மெண்ட் வந்தது, அவ்வளோ நல்லா இருந்தது. அன்றைக்கி பிக்ஷா வந்தனமெல்லாம் முடிச்சுட்டு பிரசாதம் வாங்கிட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு உட்காரும்போது அப்பா நம்ம ஆற்று கல்யாணம் முடிஞ்ச ஒரு திருப்தி இருந்தது பாருங்க, அவ்வளோ நல்லா இருந்தது. அதாவது உண்மையாக இது வந்து நான் சொன்ன மாதிரி நாம் தனியாக போயிருந்தாலும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்திருக்குமான்றது ரொம்ப சந்தேகம்தான். நம்ம எங்கே போய் அந்த கும்பலை மேபி தூரம் நின்று பூஜை பார்த்துருக்கலாம், தெரியலை. இந்த மாதிரி ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறது வந்து ரொம்ப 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 கஷ்டம்னு நான் நினைக்கிறேன் பர்சனலி. ஸோ I really like to thank Srinivasan sir. அதாவது அவரோட செல்ஃப்லெஸ் ஆக்டு, விஜயலக்ஷ்மி அவங்களோட செல்ஃப்லெஸ் ஆக்டு, அவ தனக்குன்னு இல்லாமல் தான் குரூப் சார்பாக வந்தவாளுக்கு தரிசனம் பண்ணி வைக்கணும், நம்ம குரூப் சார்பாக வந்தவாளுக்கு இது பண்ணணும் அது பண்ணணும்னு விஜயலக்ஷ்மியும் ஸ்ரீனிவாசன் சாரும் பார்த்து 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 பண்ணது வந்து அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ நன்னா பண்ணினா. ப்ளஸ் ஆல் the coordinators, எல்லா கோஆர்டினேட்டர்ஸும் my heartfelt thanks from the bottom of my heart. எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு. ஒரு சின்னது சொந்த ஊரில் ஆர்கனைஸ் பண்ணுறதே கஷ்டம். இதில் ஏதோ வேற ஒரு ஊரில் பிக் ஒரு கல்யாணத்துக்கு ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி ஒன்று ஒன்றும் பார்த்து எல்லாம் பண்ணி இவ்வளோ ஜோராக பண்ணியிருக்கா பாருங்கோ. ஆனஸ்ட்டாக எனக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் அனந்த கோடி நமஸ்காரம். இவ்வளோ ஜோராக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கா கோஆர்டினேட்டர்ஸ். வந்தவாளையும் எல்லாரையும் பார்க்குற வந்தவா பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு குடும்பத்தில் அப்புறம் கிளம்பி வரச்ச ஒவ்வொருத்தரும் கல்யாணம் முடிஞ்சு ஊருக்கு போகிற அந்த ஃபீலிங் இருந்தது. ரொம்ப I left with very heavy heart ஆனஸ்டாக. அவ்வளோ நன்னா இருந்தது. இது வந்து சொன்ன மாதிரி இந்த முறை கொஞ்சம் குரூப்பு ஃபேமிலி தான் வந்தோம். அடுத்த வருஷமெல்லாம் நிறைய பேர் வாங்கோ. ஏன்னா இது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ், இந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நாம் தனியாக போய் பார்த்தோம் செஞ்சோம் கிடைக்குமாங்கிறது ரொம்ப கொஷினபிள். நம்ம குரூப்போடு சேர்ந்து போகும்போது அது ஒரு அந்த கல்யாணத்துக்கு வந்து நம்ம பண்ணுற ஒரு சந்தோஷம் இருக்குது, மனநிறைவு இருக்குது, பாலப்பெரியவா தரிசனம் இருக்குது, யுவ பெரியவா தரிசனம் இருந்தது. மொத்தத்தில் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் அதாவது நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை வேர்ட்ஸ் நிஜமாலுமே டின் டு ஜஸ்டிஸ்ன்னு ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா என்னால் நிறைய சொல்ல முடியலை. அப்படி ஒரு அந்த அதை ஃபீல் தான் பண்ண முடியுதை ஒழிய சொல்ல முடிய மாட்டேங்கிறது. ஸோ நிறைய பேர் வரணும், நிறைய பேர் நீங்கள் எல்லாம் வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதையும் நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸை லைஃப் லாங் நீங்கள் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ ப்ளீஸ் do come. உங்களை எல்லாரையும் பார்க்கணுன்ற ஆசை இருக்குது. அடுத்த வருஷம் எல்லாரும் வாங்கோ, நிறைய பேரை சந்திக்கணும்னு ஆசை. இது ஏடிஎம்ங்கிறது வந்து is like a one big family. So I believe we should all be together. அங்கே வந்தால் இது நம்மாத்து கல்யாணம், நம்மாத்து ஃபங்க்ஷன், அந்த ஒரு ஃபீல் தான் இருக்குது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. So thank you my I really like to thank Mister Srinivasan, Vijayalakshmi from the bottom of my heart, whole ஹார்ட்டடாக. அவங்களோட செல்ஃப்லெஸ் ஆக்ட் வந்து இஸ் கமாண்டபிளுங்க. அதாவது யார் என்ன சொன்னாலும் நம்ம குரூப்புக்காக பெரியவா தரிசனம் பண்ணி வைக்கணும்னு அவர் ஓடி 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 பண்ணி வச்சார் பாருங்க. அதுதான் வந்து உண்மையாக எல்லாராலையும் பண்ண முடியாது, எல்லாரும் பண்ணுவாளான்னு தெரியாது. So I really like to thank Mister Srinivasan, Vijayalakshmi, all the coordinators in the group for organizing such beautiful event. I had an excellent time, wonderful time, lifelong memories to be carried. Like I said, I came with zero expectations ஓடு வந்தேன். ஃபுல்லாக மெமரிஸ் கேரி பண்ணிட்டு blessings எடுத்துகிட்டு வந்திருக்கேன். So I am very grateful to Arul Tharum Mahaperiyava group. Thank you very much. எனக்கு எந்த ஒரு வாய்ப்பு கொடுத்து எனக்கு experience share பண்ண வச்சதுக்கு really thank you all very much. Periyava சரணம்.
ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அருள் திரு மகாபெரியவா சரணம். அருள் திரு மகாபெரியவா குரூப்பில் இருக்கிற டிவோட்டிஸ் அனைவருக்கும் எங்களுடைய நமஸ்காரங்கள். A T M Srinivasan, A T M Vijayalakshmi. Arul Thiru Mahaperiyava குரூப்புடைய சாதுர்மாசிய சமஷ்டி பிட்சாவந்தனத்தில் கலந்துட்ட ஒரு பதினாறு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் அவளுடைய எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நிறைய ஷேரிங் பண்ணிட்டு இருந்தா வாய்ஸ் மெசேஜில். அதை குரூப்பில் டெய்லி போட்டுருந்தோம். அதெல்லாம் கன்சால்டேட் பண்ணி வீடியோ சிக்ஸாகவும் நம்ம யூடியூப்பில் போட்டிருந்தோம். அதெல்லாம் ஷேர் பண்ணோம், எல்லோரும் கேட்டேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங்கில் எல்லோரும் முக்கியமாக சொல்லியிருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவள் வந்து அந்த தரிசனம் பண்ணது, அங்கே ஸ்ரீ பாலபிரிவாவை யுவ பிரிவா தரிசனம் பண்ணது, அந்த பூஜையில் அட்டன் பண்ணது, அவளுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவளோட சந்தோஷங்கள், இதெல்லாம் வெளிப்படுத்தும் பொழுது A T M Srinivasan, A T M Vijayalakshmi coordinators இவெல்லாம் நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தா, சிஸ்டமேட்டிக்காக பண்ணியிருந்தா, அவள் அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணலைன்னா அந்த மாதிரி ஒரு தரிசனம் கிடச்சிருக்குமான்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தா. ஒன்று. ரெண்டாவது, எப்படி தான் அரேஞ்ச் பண்ணானே தெரியல, அந்த அவ்வளோ திங்ஸ் அரேஞ்ச் பண்ணி கோஆர்டினேட் பண்ணி எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக பண்ணி பண்ணியிருந்தா ஏடிஎம் ஸ்ரீனிவாசனும் சரி, விஜயலட்சுமியும் சரி, கோஆர்டினேட்டர்ஸும் சரி அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லியிருந்தா. இந்த ரெண்டு விஷயமா சம்மந்தமாக தான் இந்த வாய்ஸ் மெசேஜ். ஒன்று, எல்லாரும் என்ன சொல்லியிருந்தா, ஏடிஎம் ஸ்ரீனிவாசன், ஏடிஎம் விஜயலட்சுமி இவா வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணலைன்னா எங்களுக்கு தரிசனம் வந்து இப்படி கிடச்சிருக்குமா அப்படிங்கிற அளவுக்குலாம் கூட சிலர் சொல்லியிருந்தா. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பதினாறு ஃபேமிலியும் நம்ம குரூப்பில் இருக்கிற இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட மெம்பர்ஸில் அந்த ஒரு பதினாறு ஃபேமிலி வரணும்னு ஸ்ரத்த எடுத்துன்னு வந்ததும் அவளுடைய பக்தியும் அவளுடைய ஸ்ரத்தையும் அவள் வந்து கலந்துக்கிற அந்த சத்சங்கம், அருள் திரு மகாபெரியவா குரூப்புடைய சத்சங்கங்கள், நாம ஜபம் இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வேரியஸ் ஆக்டிவிட்டீஸில் அவள் கலந்துக்கிறதும் அவளுடைய பக்தியும் தான் அவளுக்கு அந்த மாதிரி ஒரு அனுகிரகத்தோட அந்த தரிசனமும் பூஜையில் வந்து கலந்துக்கிறதுக்கு உண்டான பாக்கியம், பெரியவா தரிசனம், இந்த நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் கிடச்சிதே தவிர எங்களுடைய எஃபர்ட் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. இதில் அவளுடைய பக்திக்கு நாங்களாகட்டும் கோஆர்டினேட்டர்ஸ் ஆகட்டும் நாங்கள்லாம் ஒரு கருவியாக இருக்கிறதுக்கு அந்த அனுகிரகம் மகாபெரியவா எங்களுக்கு பண்ணாலே தவிர அதை தவிர வேறு எதுவும் அதை ஒன்றும் பெருசாக சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணது, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பெரியவா வந்து சிந்தையில் தோன்றி வாக்கில் நின்று நம்மையெல்லாம் செயல்படுத்த வைக்கும் அருள் திரு மகாபெரியவா அவர் அனுகிரகம் பண்ணி பண்ணின்ற விஷயங்களே தவிர நம்மளுடைய எஃபர்ட்டுனால நடக்கிற விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. அதாவது டிவோட்டிஸ்லாம் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லும் பொழுது நம் பெயர்கள்லாம் சொல்லி கோஆர்டினேட்டர்ஸ்லாம் சொல்லி சொல்கிற விஷயங்கள் எங்கள் மனசில் வந்து அது அன்பாக என்றுமே நிலைத்திருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, அதை தாண்டி அது ஒரு இன்ச்சு கூட மேலே போய் எங்களுடைய எண்ணத்திலும் செயலிலும் அது ஒரு பாரமாக அமையாமல் இருக்கிறதுக்கு அந்த எண்ணத்தை மகாபெரிவா எங்களுக்கு நித்தியம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பெரியவாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அன்பாக அது எப்போவுமே மனசில் இருக்கும். ஆனால் அது தலையில் ஒரு பாரமாக அமையாமல் இருக்கிறதுக்கு மகாபெரிவா அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கா. எங்களுக்கும் சரி, கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாருக்கும் சரி. இதை ஒரு கடமையாக, அதாவது ஒரு பாக்கியமாக, ஒரு கருவியாக நாம் எல்லாம் பயன்படுத்தப்படுறோம் அப்படிங்கிறத மனதில் என்றும் நிலைநிறுத்தி ATM ஸ்ரீனிவாசன் ஆகட்டும், விஜயலட்சுமி ஆகட்டும், கோஆர்டினேட்டர்ஸ் ஆகட்டும், இந்த விஷயங்களை தொடர்ந்து நாங்கள் செய்வதற்குண்டான அந்த அனுகிரகத்தை மகாபெரிவா பண்ணணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு டிவோட்டிஸும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணும்பொழுது எங்கள் அனைவரையும் மனதின் மூலமாக அந்த விஷுவலாக அங்கே நடந்த விஷயங்களை திரும்பி ரீகலெக்ட் பண்ணுறதுக்கும் சந்தோஷப்படுறதுக்கும் அவள் ஒவ்வொரு வாட்டியும் அதை எங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துக்கிறோம். மிக அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங்காக அமைஞ்ச விஷயங்கள்லாம் எங்களுக்கு ஒரு மனதில் சந்தோஷம் கொடுக்கும் விஷயமாக அமைஞ்சின்றிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறோம். அதே மாதிரி இப்போலிருந்தே அடுத்த வருஷ பிக்ஷாவந்தனத்துக்கு இன்னும் சிறப்பாக எப்படி எப்படி பண்ணணும், என்னென்ன பண்ணணுங்கிற விஷயங்கள் மனசில் இப்போவே ஓட ஆரம்பிச்சிருக்கிறதுக்கு மகாபெரிவா அனுகிரகம் பண்ணியிருக்கா. இதை விட அதாவது அடுத்த வாட்டி, இந்த வாட்டி பதினாறு ஃபேமிலி கலந்துட்டா அப்படின்னா அடுத்த வாட்டி மினிமம் டார்கெட் நூறு ஃபேமிலி ப்ளஸ், அதே மாதிரி இரநூறு, மோர் தென் இரநூறு மெம்பர்ஸு, நூறு ஃபேமிலிக்கும் மேற்பட்டதாக ஃபேமிலியும், இர ஒரு ஃபேமிலிக்கு ரெண்டு பேர் மூணு பேர் அப்படின்னு வச்சாங்க இரநூறு முந்நூறு பேர் அப்படிங்கிறதும் நம் எண்ணமாக நம்மளுடைய டார்கெட்டாக அது இருந்தாலும் நம்ம எண்ணம், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய ஆசை ரொம்ப சின்னது. ஆனால் பெரியவாவோட அனுகிரகம் ரொம்ப பெருசு. நம் ஆசைப்படும் அந்த நம்பர் வந்து எத்தனை பேர் கலந்துக்கணுங்கிற நம்பர் சின்னதாகவும் பெரியவாவுடைய அனுகிரகம் பெருசாகவும் வந்து இன்னும் நிறையா பேர் கலந்துக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை நாம் அனைவரும் சேர்ந்து பண்ணுவோம். ஸ்ரீ மகாபெரிவாவுடைய பரிபூர்ண அருட்கடாட்சத்தோடும் ஸ்ரீ புது பெரிவாளுடைய அனுகிரகத்தோடும் ஸ்ரீ பாலபெரியவா ஸ்ரீ யுவ பெரியவாவுடைய ஆசீர்வாதங்களுடனும் நம் அருள் தரும் மகாபெரிவா குரூப்பில் நடக்கிற அனைத்து விதமான சத்காரியங்களும் சத்சங்கங்களும் சிறப்பாக நடைபெறுவதற்கு மகாபெரிவாட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அருள் தரும் மகாபெரியவா சரணம்.
श्री गुरुभ्यो नमः। श्री श्री चंद्रशेखर सरस्वती महास्वामी की जय।